எல்லாருக்கும் hi, welcome back to my channel. நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு சண்டே சாயந்தரம் வந்துட்டு நல்லா வெயில் காஞ்சிட்டு இருந்தது. ஒரு மூணு மணிக்கு டக்குன்னு கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிட்டு பயங்கரமான காற்று, காற்று கூடவே சேர்ந்து மண்ணும் சேர்ந்து கூட அடிச்சிருந்தது. வீடெல்லாம் ஒரே மண் மண்ணாக காற்றுலாம் வந்து அடித்து தூசெல்லாம் வந்து சேர்ந்துச்சு, நடக்கவே முடியல. அதெல்லாம் பெருக்கி சுத்தமாக வாரிட்டு வீடு தொடச்சி அன்றைக்கி நைட்டெல்லாம் ஒரே வேலை. அப்புறம் அடுத்த நாள் மண்டே வந்துட்டு ரொம்ப நாளாக டிமார்ட் போகணும், ட்ரைப்ளை கடாய் வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அது டைம் இருந்ததுனால போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். நிறைய ஆஃபர் இருக்குது. டிமார்ட்னாலே எப்போவுமே ஆஃபர் தான். பொருளுங்களாம் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். த்ரீ செட்டு காம்போ ட்ரைப்ளை கடாயி, அப்புறம் ஃப்ரை பேனு, அதனோட மூடி எல்லாம் இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு குக்கர் வாங்க வேண்டியிருந்தது, அதையும் வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் திங்ஸு ரேட்டு பார்த்து வாங்கிட்டு வந்தோம். அது வந்துட்டு குல்ஃபி மோடு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஹேர் டைட்டாக இருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்தேன். அதனோட ரேட் வந்துட்டு சிக்ஸ்டி நைன் ருபி. அடுத்தது வந்து இந்த ஷட்டில் விளையாடுறதுக்காக கார்க் வாங்கிட்டு வந்தோம். அது வந்து நைன்டி நைன் ருபி. அதில் வந்துட்டு அஞ்சு இருந்தது, நல்லா இருந்தது. அடுத்தது இந்த கிளிப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து எவ்வளோனா ஃபிஃப்டி நைன் ருபி ரெண்டு. அதுவுமே குவாலிட்டி சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி வாங்கி யூஸ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எத்தனை வாங்கினாலும் எங்கள் ரெண்டு பேருக்கும் உடஞ்சி உடஞ்சி போய்டும், லக்கிக்கும் எனக்கும். அதனால் எங்கே பார்த்தாலும் நல்லா இருந்தால் வாங்கிடுறது. அதை வாங்கியாச்சு. அப்புறம் இந்த ரப்பர் பேண்ட் மாதிரி அதையும் வாங்கிட்டேன். அது ஒன்று வந்துட்டு thirty five rupee thirty five ருப்பின்னு சொல்லிட்டு அதுவும் சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த ஃபோர் பவுல்ஸ் வாங்கியிருந்தேன். அது வந்து twenty five rupee twenty five rupee. அதே மாதிரியே வந்துட்டு ஒரு ஃபோர் பீஸ் வாங்கியிருந்தேன். இது கூட ஒரு பிளேட்டு வாங்கியிருந்தேன். இந்த பிளேட்டுக்கு அந்த ரெண்டு கப்பு வந்து ஒரே மாதிரியே டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து நல்லா இருந்தது. இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் அங்கே இருந்தது ஆஃபரில். அடுத்தது இந்த கிளாஸில் வந்துட்டு நாலு இருக்க மாதிரி நைன்டி நைன் ருப்பி. இந்த குட்டி குட்டி கண்டெய்னர். இது வந்து எனக்கு ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்கணும். எல்லாமே ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் சரி தனித்தனியாக போட்டு வைக்கலாம், ஈஸியாக இருக்கும் எடுக்கும்போது சொல்லிவிட்டு இது வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் வேறு இடத்துல போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒன்று யாரோ எடுத்து எங்கேயோ வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்று மட்டும் போதும்னு சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது இதுவுமே. மூடி வந்துட்டு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மெட்டீரியலில் இருந்தது. கீழெல்லாம் வந்துட்டு கிளாஸு.
நைன்டி நைன் ருப்பிக்கு இது ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அடுத்தது முக்கியமாக இந்த குக்கரும் அடுத்தது அந்த கடாய் செட்டும் இதுக்காக போனது. மற்ற பொருளாக கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. இந்த குக்கர் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸ்டீலில் என்கிட்ட வந்து அலுமினியத்தில் தான் இருக்குது. ஸ்டீலில் வந்து செவன் லிட்ரு குக்கர் இருக்குது. இப்போ எனக்கு த்ரீ லிட்ரு வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். மற்ற பிராண்ட்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்தது. ஆன்லைன்லேயுமே அதிகமாக இருந்தது. இங்கே கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக இருந்ததுனால இதை வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இதனோட ரேட்டு வந்துட்டு thousand five hundred and forty nine rupee. Three litre. இது ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு ஃபைவ் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தேன் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து இந்த காம்போ செட் தான். த்ரீ பீசஸ் இருக்குது இதில். ஹோம் ஜோன்து இது வந்து டிமார்ட்டில் மட்டும்தான் கிடைக்கும், மேட் இன் இண்டியான்னு சொல்லிட்டு. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா thousand four ninety nine rupee. இது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே மற்ற கடாயுமே இருந்தது. கொஞ்சம் பெருசாக இருந்தால் தனியாகவே வாங்கிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே இந்த சைஸ் விட பெருசாக இல்லை, எல்லாமே இதே மாதிரி சைஸ் தான் இருந்தது. சிங்கிள் பீஸில் சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது வந்துட்டு அதனோட மூடி கிடைக்காது. செட்டில் வந்துட்டு ஒரு ஃப்ரை பேன் கிடைக்குது, ஒரு கடாயி, இதனோட லெட்டும் கிடைக்குது. அந்த லெட்டு வந்துட்டு ரெண்டுத்துக்குமே கரெக்டாக இருந்தது. சூப்பராக இருந்தது. குவாலிட்டி செம்ம வெயிட்டாக இருந்தது. இது நான் வந்து அன்றைக்கி எதுவுமே செய்யலை. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து செஞ்சு வீடியோ லாஸ்ட்டாக வரும் போட்டிருக்கேன். அடியும் பிடிக்கல, எதுவுமே ஆகலை, நல்லா தான் இருந்தது. பொரியல்லாம் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து அரை கிலோ அரை கிலோ செஞ்சுக்கலாம். இதுலேயுமே வந்து குழம்பு வந்துட்டு ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுக்கலாம். இது வந்துட்டு ஸ்டவ்வு, இண்டக்ஷன் ரெண்டுத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் டிஷ்வாஷர் சேஃப் தான். அடுத்தது வந்துட்டு கையை வச்சு காட்டினா பார்த்தீங்களா, அந்த அகலம் வருது. ரெண்டுமே அந்த சைஸ்க்கு வருது. ப்ராப்பராக இதனோட சைஸ் என்னென்னா நான் லாஸ்ட்டாக காமிச்சிருப்பேன். கடாய் வந்துட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்ரு அந்த அளவுக்கு இருக்குது. அந்த ஃப்ரை பேன் வந்துட்டு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லிட்டர் இருக்குது. அந்த லெட்டு வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் இருக்குது. சூப்பராக இருந்தது. மொத்தத்தில் வந்து குவாலிட்டிலாம் நான் சமையலுமே செஞ்சு பார்த்தேன். அடுத்த நாள் வந்துட்டு அடியும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. பொரியல் வந்துட்டு வெண்டைக்காய் செஞ்சுருந்தேன். ரொம்ப குயிக்காக வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஆகிடுச்சு. மற்ற கடாய்க்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. குழம்புமே வந்துட்டு சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.
அந்த பாத்திரத்தெல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு சரி செஞ்சு பார்த்துடலான்னு சொல்லிவிட்டு அதை செய்யறதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட்டே வந்துட்டு கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சேன். அதுக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் கறிவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதங்கிச்சு. ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அடியும் பிடிக்கல, சூப்பராக ஈஸியாக வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து கத்திரிக்காய் போட்டு வதக்கிட்டு மசாலா போட்டுட்டு அப்புறம் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு தண்ணியும் ஊற்றி வச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயுமே அடி பிடிக்கல. அதுவும் இல்லாமல் குயிக்காகவும் ஆயிடுச்சு, சூப்பராக இருந்தது. அந்த குழம்பு ஆயிடுச்சு. இதில் என்ன பிரச்சனைனா அந்த புடி இருக்குல்ல, கடாயோட புடி, அதுதான் வந்து சூடாகுது. துணி பிடிச்சி தான் எடுக்க முடியும், இல்லைன்னா அது வந்துட்டு கை வந்து சுட்டுடும். அடுத்தது இந்த ட்ரை பேனும் ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஆஃப் கேஜி வெண்டைக்காவை கட் பண்ணி அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதையுமே போட்டாச்சு. எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் ஆகுது. சீக்கிரமாக வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மூடியும் மூடினேன். ஆனால் இதில் வந்துட்டு கிட்ட பிடிச்சோமா சூடாகுது, கொஞ்சம் தள்ளி பிடிச்சா சூடாகலை. மூடியுமே வந்துட்டு சூடாகுது, துணி பிடிச்சி தான் எடுக்கணும். எனக்கு இந்த பொருள்லாம் வாங்கினதுல ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.